ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவா அயலி இந்திராணி குடும்பத்தோடு எல்லாருமே அங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ அயலி சிவாவும் பொங்கல் வைக்கவும் அதை பார்த்ததுமே எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது எப்பவும் போல் ரித்திகா வந்து அந்த பொங்கலில் வந்து அவங்க தோற்று போயிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க வச்ச பொங்கல் எல்லாமே கரிஞ்சு போயிருது. அப்போ வந்து ரித்திகா கிட்ட அவங்க செல்வநாயகி ஜமுனா செல்லம்மா இவங்க மூணு பேர் போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ரித்திகா சொல்கிறாங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னோம்ல எனக்கு பொங்கல் வைக்க தெரியாது அப்படிங்கவும் உடனே செல்வநாயகி சொல்கிறாங்க, ஒரு பொங்கல் கூட உனக்கு வைக்க தெரியாதா, என்னதான் பொண்ணை வளர்த்தீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி திட்டிட்டு போகவும், பாரு உனக்குன்னு இருந்த ஒரே ஆதரவு உங்க அத்தை தான், இப்போ உங்க அத்தையும் உங்ககிட்ட கோவிச்சுட்டு போறாங்க, இப்படி நடந்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை போட்டு ஜமுனாவும் செல்லம்மாவும் திட்டவும் ரித்திகா கோவத்தோட இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வர்மாவை தான் காட்டுறாங்க. வர்மா வந்து வளையல்காரர் மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு அங்கே கோயிலுக்கு வராங்க. அப்போ உடனே வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்ணவும் கபிலன் வந்து ஐயோ என்னது வர்மா தான் ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு வர்மா அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் உன்னை பார்த்துட்டேன், நானும் உங்கள் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், ஐயோ என்ன சொல்லிட்டு இருக்கிற, எதுக்காக அங்கே வந்து அப்படிங்கும்போது, என்னடா பேசிட்டு இருக்கிற, நான் தான் ஏற்கனவே சொன்னோம்ல பொருளை மாற்றணும், அது இந்த கோயிலை வச்சு தான் மாற்றணும்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், உன்னை இப்போ யாராவது பார்த்துட்டா என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு என்னை யாரும் பார்க்க முடியாது, நான் வளையல்காரன் மாதிரிக்கு நான் வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலனும் அப்படியேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தடவை நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஏலியும் இங்கே தான் வந்திருக்கிறதா நான் வந்து கேள்விப்பட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே கபிலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற வர்மா அப்படிங்கும்போது, ஆமாம் கண்டிப்பாக வந்து நம்ம பொருளை கொடுக்க விடாம தடுக்கிறதுக்காக கண்டிப்பாக அந்த ஏலி இங்கே வந்திருக்கிறா, அதனால நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க வர்மா வந்து வளையல்கார மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு வரவும், அப்போ இந்திராணி குடும்பத்தில் எல்லாருமே வந்து ஒவ்வொரு கடையாக அவங்க சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது உடனே சிவா வந்து சொல்கிறாங்க, அயலி நீயும் வளையல் போட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து அயலி சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கும்போது நான் ஆசையாக சொல்கிறோம்ல வளையல் போட்டுக்க அப்படிங்கவும் உடனே அயலி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வர்மா வந்து அவங்க ஒவ்வொருத்தர் கையாக பிடிச்சி அவங்க வளையல் போட்டுட்டு இருக்கும்போது அப்போ அயலியோட கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவங்க வளையல் போடும்போது உடனே வர்மாவுக்கு சந்தேகம் வருது, இது என்னது, இந்த கையை பிடிக்கும் போது இது ஏதோ ஒரு அதிகாரி மாதிரிக்கெல்லாம் தெரியுது, இந்த கை வந்து அந்த பொருளை பிடிச்ச மாதிரிக்கெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்மாவுக்கு அயலி மேலே சந்தேகம் வரவும், அப்போ யாரோ கூப்பிட்ட மாதிரிக்கு இருக்கவும் உடனே அயலியும் வளையல் போட்டது வரைக்கும் போகிறோம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி போயிருந்தாங்க. அப்போ வர்மாவுக்கு ஐயோ அந்த பொண்ணோட முகத்தை நம்ம நல்லா கவனிக்காம கூட விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து குத்துச்சண்டையை வந்து அங்கே போட்டி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து கபிலன் வந்து அந்த குத்துச்சண்டை போட்டியில வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்கும்போது செங்குட்டுவன் குடும்பத்துல இருந்து நீங்க வந்து போட்டியில கலந்துக்க மாட்டீங்களா அப்படிங்கவும், அப்போ கபிலன் வந்து நான் அந்த போட்டியில கலந்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து சண்டை போடுறதுக்காக போறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க எதிராட்டு வந்து அவங்க அடிப்பாங்களா, அவங்க வந்து கபிலனை போட்டு நல்லா போட்டு அடிச்சிருந்தாங்க. கபிலன் தோத்து போய் வரவும், என்னது செங்குட்டுவன் குடும்பத்துல ஒருத்தர் கூட ஆம்பளைங்களே கிடையாது அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே சிவா ஆவேசத்தோட வராங்க.
நான் வார் அப்படின்னு சொல்லும் போது உடனே பார்த்தோம்னா சிவா வந்து களத்துல இறங்கவும் சிவா களத்துல இறங்குனதுமே அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கி அவங்க சிவா வந்து ஜெயிச்சிருந்தாங்க. செங்குட்டு குடும்பத்துல இருந்து ஒரு வாரிசு வந்தாச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் பெருமையா பேசவும் இதை கேட்டதுமே ரித்திகா வழக்கம் போல கோவச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை பார்த்ததுமே வந்து இந்திராணி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உதய பெருமாள் என்னதான் வந்து சிவா மேல கோவமா இருந்தாலும் ஆனா சிவா வந்து தன்னுடைய கௌரவத்தை காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உதய பெருமாள் கையாலேயே வந்து பரிசு கொடுக்கறதுக்காக அவங்க கூப்பிடவும் அப்போ வந்து செங்குட்டன் குடும்பத்துல இருந்து ஒரு வாரிசு உருவாயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிவாவை கூப்பிடும் போது உடனே சிவா வந்து செங்குட்டுவன் குடும்ப வாரிசுனா சும்மாவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிவா ரொம்பவே வந்து சூப்பரா பேசிக்கிட்டு போறாங்க. அடுத்தது உதய பெருமாள் கையால வந்து அவங்க சிவா வந்து பரிசு வாங்கவும் இதை பார்த்துக்கிட்டு செல்வநாயகி எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஒரு சண்டை போட்டு ஒரு பரிசு கூட உனக்கு வாங்க தெரியாதா கபிலா அப்படிங்கும்போது, அம்மா நான் என்னம்மா பண்ணுவேன், நான் சண்டை போட தான் போனேன், அதுக்காக அவன் இப்படி போட்டு நான் அடிச்சுட்டான், இதை நான் கொஞ்சம் கொஞ்சம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து ரித்திகா சொல்றாங்க, அந்த சிவாவை பார்த்தீங்களா எல்லா இதுலயும் சரிதான், அந்த சிவாவும் அந்த அயிலையும் ஜெயிக்க நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லா போட்டியிலுமே அவங்க தான் ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க, இதை பாக்குறதுக்காகவும் அந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப ஜமுனாவும் செல்லமாவும் பாக்குறாங்க. பாத்தியாடி அந்த பொங்கல் வைக்கிறது இல்லைன்னா அவ ஜெயிச்சா, இப்ப என்னன்னா அந்த போட்டியில இவன் ஜெயிச்சிருக்கான். உங்க மாமனார் கையால சிவா பரிசு வாங்கும் போது அந்த இந்திராணி முகத்தை பார்த்தியா அவ்வளவு சிரிப்பா இருந்தா, அவ எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம்மா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், எப்ப அந்த அயலி சிவாவும் இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்களோ அப்பம் இருந்து அவங்க கொடி தான் பறந்துட்டு இருக்குது, அது எல்லாத்துக்கான அந்த இந்திராணி கொடுக்குற இடம் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஃபர்ஸ்ட் இந்த இந்திராணி இந்த வீட்டை விட்டு துரத்தி விடணும், அப்பந்தான் அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு துரத்தி விட முடியுமா போலுக்கு அப்படிங்கும்போது அது கண்டிப்பா நடக்காத காரியம், இந்திராணி அங்க ராஜாங்கம்ல நடத்திட்டு இருக்கிறா, அப்படி இருக்கும்போது அவளை எப்படி வீட்டை விட்டு துரத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாருடி நான் சொல்லிட்டேன், இந்த சிவாவும் அயலியும் உன் வீட்டுல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா வந்து உன்னால எதுவுமே செய்ய முடியாது, நீயும் சரி மாப்பிள்ளையும் சரி இப்படிதான் கடைசி வரைக்கும் இருந்தாகணும் அப்படிங்கவும், என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, நானே கோவத்துல இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற இந்த மாதிரில பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாண்டி நீங்க நடக்கிறதெல்லாம் நான் ஒரு நாள்ல பாத்துட்டேனே, நீ சொல்லும் போது கூட நான் நம்பவே இல்லை, ஆனா அந்த அயலி கூட சேர்ந்துட்டு இந்த சிவாவும் எப்படிலாம் பேசுறான் பாரு, நம்ம வீட்டு மாடிலாம் அவன் வாடகைக்கு இருக்கும்போது நம்ம பேசினா கூட அவன் வாயை திறந்து கூட பேச மாட்டான், ஆனா இன்னைக்கு எப்படி அவன் பேசிட்டு இருக்கிறான் பாரு, நம்ம எது பேசினாலும் சரிதான், ஒரு வார்த்தை பேசினா அவன் பத்து வார்த்தை பேசிட்டு இருக்கிறான், அந்த அயலியை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம அவன் வந்து நடந்துட்டு இருக்கிறான். அது மட்டுமா இந்த இந்திராணி அவங்க ரெண்டு பேரையும் தலைமையில தூக்கி வச்சுதான் ஆடிட்டு இருக்கிறா, இப்படியே போச்சுன்னு வச்சுக்கேன் கடைசியில இந்த சொத்துல பாதி அவங்க ரெண்டு பேருக்கும் எழுதி கொடுத்துருவா அந்த இந்திராணி அப்படிங்கும்போது, என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிற, நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன், இதுல நீ வேற இந்த மாதிரி பேசிட்டு இருக்காதம்மா அப்படிங்கவும், நீ ஃபர்ஸ்ட் உன் மாப்பிள்ளைய போய் கவனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கபிலன் அடிபட்டுட்டு வரவும் வந்திருக்கவும் உடனே வந்து ரித்திகா வந்து இதுக்காகவா நீங்க ரொம்ப ஓடி போனீங்க, அங்க பாருங்க அந்த சிவா அந்த போட்டியில ஜெயிச்சுட்டா மாமா கையால பரிசு வாங்கியிருக்கிறான், இது மட்டும் இல்லாம செங்குட்டுவன் வாரிசுன்னு சொல்லி அவனுக்கு அந்த பட்டத்தை வேற கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற மேல் மேலும் கொண்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்ப செல்வநாயகி திட்டிட்டு இருக்கிறாங்க. ஆமாண்டா எங்களை திட்டி என்ன பிரயோஜனம், அங்க பாரு அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா வர்மாவை தான் காட்டுறாங்க. வர்மா வந்து அந்த பொருளை மாத்துறதுக்காக அவங்க கபிலனை கூப்பிடும் போது அப்ப கபிலன் வந்து கொஞ்சம் இரு வருமான வார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து இந்த நியூஸ் வந்து அயலிக்கு சிவாவுக்கு தெரிய வருது. அப்ப அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க வர்மா அங்க வந்துட்டா அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க ரெண்டு பேரும் உஷாராயிருந்தாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.